இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நெல்லையில வந்து படுகொலை செய்யப்பட்ட கவின் அவனுடைய மரண அந்த பையனுடைய மரணத்தை வந்து நிறைய அரசியல் பண்றாங்க, அரசியல்வாதிகள் இதுல கையில எடுக்கிறாங்க, நிறைய அவங்க அவங்க தரப்புல வந்து ஒவ்வொரு விவாதம் வைக்கிறாங்க. இதுல அஸ் அ அட்வொகேட்டா உங்களுடைய பார்வை என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோஸ் தான் பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ கவினோட படுகொலை விஷயம் ஆக்சுவலா ஒரு ஒரு வாரமா நெல்லையே பயங்கரமா, இப்போ டூ டேஸ் பிஃபோர் நான் நேட்டிவ் போயிட்டு வந்தேன். ஸோ படு பயங்கரமா இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் அப்படி காரசாரமா ஒரு நிறைய விஷயங்கள் காதுக்கு வருது. ஸோ அங்கங்க அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரு அது இதுன்னு நிறைய இது, அது மட்டும் இல்ல அக்கம் பக்கத்துல பேசுற விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டே இருக்கு, பயங்கரமா தீவிரமா இருக்கு. ஸோ அதனால ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சி பிரிவினரும், ஒவ்வொரு ஜாதியவாதிகளும், ஒவ்வொரு என்ன சொல்றது, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இதை வச்சு நிறைய ஆதாயம் தேடுறாங்க.
ஆமா மேடம், இப்போ வந்து திருமாவளவன் வந்து பார்த்துருக்காரு, அப்புறம் நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க கவினோட வீட்டில், அப்புறம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க, கனிமொழி மேடம், இன்னும் மற்ற சிலர்லாம் வந்து பார்த்துருக்காங்க.
சோ பொதுவா ஒரு இழப்புங்கிறது வந்து அவரவர் வீட்டுல நடக்காத வரைக்கும் அது ஒரு செய்தியா தான் வரும். எல்லா எல்லாத்தையுமே பொதுவா சொல்றேன். சோ அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு இழப்பு நடந்திருக்கு, எல்லாரும் அவங்களோட அனுதாபங்களை தெரிவிக்கிறாங்க வந்து. சோ இதுல வந்து பல பேர் ஆயத்தமா நிறைய ஆதாயம் அடைகிறாங்க இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணி. சோ அஸ் அட்வொகேட்டா என்னோட பார்வை எப்படி இந்த வழக்குல அப்படின்னா, கொலை பண்றது வந்து ஒரு பெரிய குற்ற செயல். அது வந்து யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான், அது யாருனாலும் தப்பு தப்பு தான். சட்டத்துல எல்லாருக்கும் கரெக்டான ஈக்குவலான தண்டனை தான். ஏன் அவன் அந்த சாதி அதனால அவனுக்கு குறைஞ்சபட்சம், இவன் இந்த சாதி இவனுக்கு அதனால இந்த தண்டனை இல்ல அப்படின்னு சட்டத்துல ஒரு விதி வழக்கே கிடையாது. எல்லாருக்குமே தப்பு தப்பு தான், குற்றம் குற்றம் தான். சோ அதோட பின்னணி என்னன்னு தான் நம்ம பாக்குறோம். சோ இப்ப பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் ஜாதி ஜாதின்னு அடிக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நிறைய பேரு ஒவ்வொரு சமுதாய தலைவரெல்லாம் வச்சு தலை தலை மேல வச்சு கொண்டாடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு பிரிவினர் வந்து காமராஜர் ஐயாவை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. காமராஜர் ஐயாவோட குணங்கள் கொஞ்சமாவது இருக்கா? அவர் ஜாதியவே விரும்பலையே, மொத பாயிண்டே அதுதானே. அவர் எல்லா மக்களையும் ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணாரு. நாட்டுக்காக எனக்கு தெரிஞ்சு அவரு ஜாதி மக்களை விட பிற ஜாதி மக்களுக்கு தான் அவர் நிறைய நல்லது பண்ணாரு. சோ எல்லாரும் ஈக்குவல் சமூகத்துல, நீ என்னடா வசந்த ஜாதி, நீ என்னடா தாழ்ந்த ஜாதி, எல்லாருமே சமம்தான் அப்படின்னு சொல்லி நிறைய இது பண்ணாரு. அந்த காலத்திலேயே காங்கிரஸ்ல பெரிய லீடரா இருந்தாரு. ஒரு நேஷனல் லெவல் பார்ட்டில ஒரு லீடரா இருந்தாரு. அதுவும் படிக்காத மேதைங்கிறாங்க. இந்த காலத்துல ஏதாவது ஒரு தமிழர் ஏதாவது ஒரு நேஷனல் பார்ட்டில லீடரா இருக்க முடியுதா? இவ்வளவு படிச்சிருக்காங்க, இவ்வளவு எஜுகேட்டடா இருந்து, இவ்வளவு திறமைகள் இருந்து யாருக்காவது இருக்க முடியாது? For example Shiv Sena, Bahujan Samaj, ஆஹ் communist, B J P, அது இதுன்னு நிறைய கட்சிகள் இருக்கு. சோ அதுல யாராவது தமிழர்கள் போய் தலைவரா இருக்க முடியுதா? இல்ல, அந்த அளவுக்கு இல்ல. சோ அந்த காலத்திலேயே நேஷனல் லெவல்ல லீடரா இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து பகுத்தறிவு இருக்கு, சாமர்த்தியம் இருக்கு, நாட்டை வந்து எப்படி நடத்தணுங்கிற ஒரு இது, அப்படி எல்லா மக்களையும் பொதுவா அவர் வந்து இது பண்ணாரு. ஓகேவா? சோ அந்த ஒரு பெரிய தலைவர்கிட்ட இருந்து நம்ம வந்து என்ன கத்துக்கணும்? ஆஹ் அவரோட நல்ல குணங்களை எடுத்துட்டு அவர் எப்படி வாழ்ந்தாரு அதை முதல்ல பாருங்க. அவர் கத்தி எடுத்தாரா இல்ல அருவாள் எடுத்தாரா? அதே மாதிரி இதுக்கும் அம்பேத்கரையும் சொல்றேன். அம்பேத்கர் வந்து சட்ட மேதை, நம்மளோட சட்டத்தையே அவரு தான் வடிவமைச்சாரு. வரலாற்றுல அப்படி இருக்கு. அப்போ அவரு அவர் வழி வந்தவங்க சட்டத்தின் மூலமா மத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இல்ல உங்க சமுதாய மக்களுக்கே உதவி பண்ணுங்க. அதை விட்டுட்டு கத்தி வேல்கம்பு கோடாரின்னு எதுக்கு எடுக்கீங்க? அதுதான் நான் கேட்க, ஒரு நல்ல வழியில பயன்படுத்துங்க. அந்த தலைவரை வந்து தலையில வச்சு கொண்டாடுதீங்க, அது அவங்க நல் அவங்க கூறிய நல்வழிகளை பின்பற்றுங்க. அவங்க யாராவது ஜாதி வேற்றுமை பார்த்தாங்களா? அவங்க யாராவது அங்க குத்துங்க இங்க கொல்லுங்க கொல்லுங்கன்னு எதுவும் ஐடியா கொடுத்தாங்களா? அப்படி ஒரு வரலாற்றுல எந்த ஒரு சம்பவமும் இல்ல. அப்புறம் நம்ம முத்துராமலிங்க தேவரையா, அவரு அந்த காலத்திலேயே நம்ம மக்களுக்கு அவ்வளவு தூரம் அவரு ஃப்ரீடம் ஃபைட்டர் அவரு, அப்படிதானே? சோ அந்த காலத்திலேயே ஆங்கிலேயருக்கு எதிராக நிறைய புரட்சி பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்ல, வாய்ப்பூட்டு சட்டம் அவருக்கு போட்டிருக்காங்க. இப்ப நம்ம வாய் இருக்குன்னு எங்க என்னெல்லாம் பேசுறோம். ஆஹ் இப்ப வந்து freedom of press, freedom of ஸ்பீச்னு ஆ ஊன்ட்டு பேசுறோம். அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் பயந்து அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க. அவ்வளவு தூரம் புரட்சிய மக்கள் முன்னாடி கிளப்புறாரு, அவ்வளவு தூரம் ஒரு சுதந்திர ஒரு ஒரு போராட்டத்தை மக்களோட இதுல சமத்துவமா பரப்புறாரு. அவர் என்ன அவர் கட்சிக்கு மட்டுமா பேசினாரு? இல்ல அவரு கட்சி சாரி அவரு ஜாதிக்காண்டி மட்டுமா பேசினாரு விடுதலை கிடைக்கணும்னு? இல்ல அவங்க ஜாதிக்கு மட்டும் விடுதலை வாங்கி கொடுத்தாரா? பொதுமக்கள் நம்ம மக்கள்னு பொதுவாதான் தலைவர்கள் நின்னாங்க. ஆனா நம்ம மக்கள் தான் ஏ அவரு அந்த ஜாதி, ஏன் இவரு இந்த ஜாதின்னு தேவையில்லாம அவங்கள ஜாதி வாரியா பிரிச்சு, சரி ஜாதி வாரியா பிரிக்கீங்க, அது பெருமைதான். எங்க ஜாதியில இருந்து இந்த தலைவர் வந்தாருன்னு ஒரு பெருமை. அந்த தலைவரை நீங்க பின்பற்றுறீங்களா? அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. சோ இப்ப உள்ள சமுதாயத்துக்கு அதை சொல்ல வரேன். சோ அதனால நிறைய விஷயங்கள் சொல்லலாம் சார். இந்த மாதிரி தேவையில்லாம பாலிடிக்ஸ் அது இது. அப்புறம் அந்த நம்ம திரை உலகத்தை சொல்ல வரேன் நானு.
திரையுலகத்துல அது இதுன்னு பயங்கரமா படம் எடுக்கிறாங்க. நான் என்ன சொல்லுதேன், வரலாறு வரலாறு தான், அதை யாராலையும் மாத்த முடியாது. கரெக்டா? நம்ம வந்து வரலாறு என்னன்னு சொல்லி இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்க இந்த மாதிரி புரட்சியா எடுத்து என்ன பண்ண போறீங்க? இந்த மாதிரி ஒவ்வொருத்தன் வெட்டிட்டு தான் சாவுதான். ஆஹ் நாங்க அந்த சாதி, நாங்க நாங்க என்ன அடிமை சாதியான்னு ஒரு பக்கம் எழும்புது, ஏ நாங்க அடக்கதாண்டா பிறந்திருக்கோம் உங்களை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி இந்த இள இளைய தலைமுறைக்கு இவ்வளவு தூரம் துளிர் விட்டுருக்கு? இந்த மாதிரி திரைப்பட திரைப்படங்கள் மூலமா தான். அது இதுன்னு எடுத்து நான் என்ன சொல்றேன், வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம், அது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான். நம்மளோட வரலாறு, நம்மளோட மூதாதையர் வரலாறு எல்லாரும் தெரிய வேண்டியதுதான். அதை ஏன் புத்தகங்கள் வழியா தெரியட்டும்? இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அது சம்பந்தமா அவங்களா இது பண்ணி எடுக்கட்டும். நீங்க ஏன் அதை பப்ளிஷ் பண்றீங்க? ஆடியோ வீடியோ விஷுவலோட அவ்வளவு புரட்சிகரமா எதுக்கு வெறிய தூண்டுறீங்க திரையரங்குலாம்? அது வரைக்கும் மாமே மச்சான் அங்காளி பங்காளின்ட்டு இருக்கவே, ஏ அதான் அந்த படம் பாத்தியால அவனோட புத்தி அப்படிதான் அப்படின்னு ஏன் பேச்சு வருது? புரியுதா? தேவையில்லாம திரை உலகம் இந்த மாதிரி படங்களை எடுத்து நல்லா நல்லா பழகிட்டு இருக்க வாலிபர்கள் நெஞ்சில விஷத்தை விதைக்கிறாங்க. உம் அது மட்டும் இல்ல, லேசான உடனே கூப்பாடு போட்டு ஜாதி வீரிய வாரியா பிரிச்சு அந்தந்த சமுதாய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் வந்து அதுல குளிர்காயிறாங்க. இது தெரியாம பொதுமக்கள் ஏ அவங்க நமக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஏ இவங்க நமக்கு கொடி பிடிக்கிறாங்கன்னு அநியாயமா நம்பிட்டு ஜாதி ஜாதி ஜாதின்னு உள்ள உயிர்களை எல்லாம் இழந்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கான்செப்ட் தான் சார், ஒண்ணு வெட்டுவான் இல்ல வெட்டுப்படுவான். உம் ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும், அப்படித்தானே? இந்த மாதிரி ஜாதியை தூண்டி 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 தேவையில்லாம பிரச்சனை பண்ணி ஒண்ணு வெட்டுவான், இல்லன்னா அவங்க ஏழை வெட்டு வாங்கி சாவான். இது ரெண்டு. இப்போ நம்மளோட சுஜித் சுர்ஜித்தா அவன் வந்து என்ன பண்ணிருக்கான், வெட்டியிருக்கான். நம்ம கவின் வந்து வெட்டு வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி ஜாதிய பிரச்சனைகள்ல இளைஞர்களுக்குள்ள எப்படி பரவுது? நான் என்ன சொல்றேன், ஓகே மேரேஜ் வந்து எல்லா வீட்லயும் பண்ணி வைக்கிறது, ஆஹ் அவங்க வந்து ஸ்டாண்டர்ட் பாப்பாங்க, ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் பாப்பாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது அதை கொண்டு ஜாதிக்குள்ள புகுத்த வேண்டாம், எல்லா வீட்லயும் பாக்குற விஷயங்கள் தான். பையன் வெல் செட்டில்டா, நல்ல பின்ன நம்ம பிள்ளைய நல்லா வச்சிருப்பானான்னு எல்லா வீட்லயும் பாக்குறது. அதே மாதிரி பையன் வீட்லயும் பொண்ணு வீட்டுல வந்து பையனை நல்லா மதிப்பாங்களா, அந்த மாதிரி எல்லாம் பாப்பாங்க. அது வந்து காமனா உள்ள ஒரு பேரண்ட்ஸோட ஒரு மென்டாலிட்டி. என் தங்கச்சி அவன் பாக்கான், ஏன் எங்க அக்காவை அவன் கேட்டு வந்தாலும் சொந்த ஜாதிக்குள்ளேயே நிறைய கொலைகள் நடந்திருக்கு, பொண்ணு கொடுக்காம பொண்ணு எடுக்காம. ஆனா அந்த கொலைகள் ஏன் தீவிரம் அடையல, தீவிரமா பேசப்படல? அப்போ இது எல்லாமே பண்றது மீடியாவும் இந்த மாதிரி பொலிட்டிஷியன்ஸும் தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஒரு வீடியோல நான் பார்த்தேன், ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு இஸ்லாமிய ஒரு இதுல வந்து ஒரு இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல ஒரு பையனை வந்து இது பண்ணிட்டாங்க, கொலை பண்ணி தொங்க விட்டுட்டாங்க, அந்த மாதிரி ஒரு செய்தி ஒரு ஊடகத்துல வந்துச்சு. ஆனா அது வந்து யாருக்குமே வெளி தெரியல. ஆஹ் ஏன்னா அது வேற சமூகம். அதாவது நான் என்ன சொல்றேன், எல்லாரும் சொல்ற மாதிரிதான் எல்லா இடத்துலயும் இப்போ சென்னையிலேயே நிறைய கொலைகள் நடக்குது. ஆனா அந்த குறிப்பிட்ட ஏரியால நடக்கும் போது அது பெருசாக்கப்படுது. அதுல வந்து கூட கொஞ்சம் என்ன பண்றாங்க, எரியில நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி ஆயில் ஊத்தி அதை பர்ன் பண்றாங்க. பப்ளிக் வந்து அதை வெட்ட வெளிச்சமா படுத்துறாங்க. ஆஹ் அப்போ திருநெல்வேலி சைடே அப்படிதான் ஜாதி வெறியர்கள். இந்த கொலை வழக்குல பாத்தீங்க அப்படின்னா கவினை வந்து சுர்ஜித் வெட்டியிருக்காப்ல. சோ அப்போ சுர்ஜித்தோட சமுதாயத்திலே நிறைய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, ஏன்பா அவசரப்பட்டுட்ட, ஆஹ் உன்னோட எதிர்காலத்தை நீ தொலைச்சிட்டியே, ஆஹ் உங்க அக்காக்காண்டி உன்னோட வாழ்க்கைய பணையம் வச்சுட்டியே, இனி வாழ்க்கை ஃபுல்லா ஜெயிலு தானே. அவர் பெரிய அத்லட்டான் சுர்ஜித். சோ எப்படி போக வேண்டிய பையன் எப்படி அருவாளை புடிச்சிட்டு எப்படி ஜெயில கிடக்கான்? ஆஹ் நான் என்ன சொல்றேன், ஜெயிலையுமே தனித்தனி குவாரண்டைன் இருக்கு. நீங்க அவன் உள்ள போயிட்டு திருந்தி வருவானா நினைக்கிறீங்க? அவனை கூட கொஞ்சம் உசுப்பேத்ததான் உள்ள ஆட்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதி வாரியா அங்க பிரிச்சு போட்டிருக்காங்க. உம் அவன் வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு குறிப்பிட்ட சமுதாயத்துல தெரியாத்தனமா தப்பு பண்ணிட்டு போனாலும் உள்ள அடுத்து அவன் வந்து ஒரு பெரிய குற்றவாளியா தான் வெளியே வரான். அந்த அளவுக்கு அந்த சமுதாய பின்னணி இருக்கு. ஒவ்வொரு அக்யூஸ்டும் அவனை கூட கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அந்த மாதிரிதான் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், நான் தண்டனைகள் எல்லாம் கடுமையா தான் இருக்கு. ஆனா தேவையில்லாம அவனோட வாழ்க்கைய வந்து சுர்ஜித் தொலைச்சிட்டான். உம் அவ அந்த அளவுக்கு விபரீத முடிவை எடுத்திருக்க கூடாது. எதுனால பேசி தீர்த்திருக்கலாம். ஏமா சட்டங்கள் தான் இப்ப கடுமையா இருக்க, எதுனால ஒரு கம்ப்ளைண்ட், ஏ உங்க அம்மா அப்பா காவல்துறையில இருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து லீகலா நீங்க மூவ் பண்ணிருக்கலாம், சரியா? அதனால அவன் பெரியவன் இவன் சின்னவன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரியா? தேவையில்லாம இவங்கதான் இந்த மாதிரி அவங்கள வந்து அவங்களே இது பண்ணிக்கிறாங்க, அப்படி இப்படின்னு தேவையில்லாம இது பண்ணிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுங்க, ஒருத்தன் வந்து அடிபடுதான், எமர்ஜென்சியா ஐசியூல வச்சிருக்காங்க, அவனுக்கு வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கான், ரத்தம் தேவைப்படுது. அப்போ பிளட் பேங்க்ல போய் கொஞ்சம் நாடார் ரத்தம் கொடுங்க, இல்ல நான் தேவமார் ரத்தம் கொடுங்க, இல்லன்னா அந்த தேவேந்திர குல வேளாளர் ரத்தம் கொடுங்க அப்படின்னா பிளட் பேங்க்ல போய் கேக்குறீங்க. O positive, O negative, A positive, A negative அப்படின்னு தானே இருக்கு. பிளட் குரூப்லயே அந்த மாதிரி பாக்குறீங்களா? அப்போ ஆஹ் ஜாதி பார்த்தா பிளட் ஏத்துறாங்க, இல்ல ஜாதி பிளட் வாங்குறவங்க கீழே அந்த ஜாதியை மென்ஷன் பண்ணி குடுக்குறாங்களா பிளட் பேங்க்ல? சோ எல்லாருமே ஒண்ணுதான், ஏன் எல்லார் உடம்புலயும் ரத்தம் தான் ஓடுது. ஆஹ் ஒருத்தனுக்கு அடிபட்டா ஒருத்தன் உதவதான் செய்யறான், ஒருத்தனோட பிளட்ட ஒருத்தன் கொடுக்கதான் செய்யறான், அதுல ஏதாவது பாகுபாடு இருக்கா? சோ அதனால தேவையில்லாம நம்ம மனுஷங்க வந்து நம்மளே பிரிச்சு தேவையில்லாம இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வச்சு ஜாதிய ரீதியா அதுல வந்து சில ஓநாய்கள் வந்து குளிர்காயுது, அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
மேடம், இன்னொரு விஷயம், இப்போ கவினோட கொலையில வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி ஆதாரம் எதுவுமே வந்து அ, வெளியிடப்படலை. ரெண்டாவது அது போலீஸ் கைப்பற்றினதாகவும் எந்த தகவலும் இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் உடம்புல வந்து நாற்பத்தெட்டு வெட்டுக்காயங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு சுர்ஜித் மாதிரி ஒரு இளைஞன் மட்டும் இதுல ஈடுபட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்லைன்னா வேற கூட்டம் கூட்டமா சேர்ந்து இவனை கொலை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கா?
ஆக்சுவலா இப்போ ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் நடக்குது சார். ஆஹ் என்ன பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா ஆஸ் அட்வொகேட்டா எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு இதுல. ஏன்னா ஒரு ஆளா நாற்பத்தி நாலு இடத்துல வெட்ட முடியுமா அப்படிங்கிறது ஒரு ஒரு சந்தேகம் தான். ஒருவேளை கூலிப்படை எதுவும் வெட்டிட்டு இவரு போய் ஆஜரானாரா, அதுவுமே ஒரு கேள்விக்குறிதான். சோ காவல்துறையில வந்து இப்போ சிபிசிஐடிக்கு கொடுத்துருக்காங்க கேஸ. சோ அவங்க வந்து நாலு பக்கமும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே இல்ல அந்த சைடு. சோ அதுனா நமக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சிருக்கும் எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர். சென்னையில பாத்தீங்கன்னா இந்த பெசன்ட் நகர், இந்த போட் ஹவுஸ் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நிறைய இடத்த இடத்துல வந்து பிரைவசி மெயின்டைன் பண்றாங்க. சோ அதன் அதாவது ஆள் நடமாட்டமே இல்லாம இருக்கும் அந்த ஏரியாஸ்லாம். சோ அதே மாதிரிதான் நம்மளோட நெல்லை கேடிசி நகர் அந்த பக்கம்லாம் அந்த அளவு ஆள் நடமாட்டம்லாம் இருக்காது. சோ அதெல்லாம் கொஞ்சம் அப்படி ஒரு அமைதியான இடமா இருக்கும் அதெல்லாம். சோ அதுல என்ன நடந்தாலும் அந்த அளவுக்கு எல்லாம் ஒண்ணும் இதாகாது, தெரியாது. சோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சோ அதனால காவல்துறை தான் இதை பத்தி அடுக்க அடுத்தடுத்த விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. சோ நம்மளோட யூகத்துல நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா அந்த நாற்பத்தி நாலு வெட்டுக்களை பார்த்தா கொஞ்சம் டவுட்டா இருக்கு. சோ அடுத்த கட்ட நடவடிக்கையா அதை விசாரிப்பாங்க, என்ன ஏது. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் சிசிடிவி கேமரா இல்லாம இருக்காது. அங்க அவ்வளவு வீடுகள் இருக்கு, ஏதாவது ஒரு வீட்லயே இல்லாம கூட இருக்கும். சோ அதெல்லாம் சிபிசிஐடி கண்டுபிடிச்சி இதுக்கு பின்னணி என்னன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. சோ அதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனா ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கு, எப்படி ஒரு பையன் வந்து இவ்வளவு தூரம் நாற்பத்தி நாலு இடத்துல ஒருத்தனை வெட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. சோ அது அடுத்தடுத்த விசாரணைகள்ல தெரிய வரும். ஆக்சுவலா நம்ம வந்து இத வந்து ஒரு கேஸா தான் பாக்குறோம். அது அவங்க இதா இவங்க இதான்னு நம்ம பார்க்க முடியாது. இது பப்ளிக்கா ஒருத்தங்களை வெட்டி கொன்றிருக்காங்க, அது வந்து ஒரு தப்பு. சோ அக்யூஸ்டுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கணும் கிடைக்கணும். அதே மாதிரி பின்புலத்துல உள்ளவங்களுக்கும் காவல்துறை விசாரிச்சு அதுக்கான நடவடிக்கை எடுக்கும். யாருமே இதுல இருந்து தப்ப முடியாது. நிறைய பேர் சொல்றாங்க அவங்க வந்து பேக்ரவுண்ட்ல உள்ளவங்க எல்லாம் விட்டுட்டு அந்த பையனையும் அவங்க அப்பாவையும் மட்டும் இது பண்ணிருக்காங்க, மத்தபடி ஸ்கெட்ச் போட்டு உள்ளவங்க எல்லாம் வெளியே சுத்திட்டு அலையிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய மீடியாக்கள்ல இருந்து சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன், சட்டத்தின் பார்வையில இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. உம் நீங்க என்னதான் இது பண்ணாலும் நம்மளோட புலனாய்வுத்துறை அது இது எல்லாமே இருக்கு, சும்மாலாம் கிடையாது. சும்மா ஒருத்தங்களை தப்பே இல்லாதவங்கள விசாரிச்சு உள்ள போடவும் முடியாது, தப்பு பண்ணவங்கள வெளியே உலா உலா விடவும் முடியாது. அது வந்து சட்டத்துல ஒரு பெரிய விஷயம், முக்கியமான விஷயம். சோ அதனால குற்றவாளிகள் இன்னும் அடுத்தடுத்து யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து கைது செய்ய கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். சோ அதனால தேவையில்லாம வதந்திகளை பர பரப்ப வேண்டாம். இப்போ சிபிசிஐடி நல்லா ப்ராப்பரா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த செய்திகள் நமக்கு தெரிய வரும். சோ நானும் நம்மளோட நமக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல அப்டேட் பண்றேன். மறக்காம நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.